Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள் அங்கம் பதினைந்து. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். இதுவரை மகாவம்சம் பொது ஆண்டின் பின் ஐந்தாம் நூற்றாண்டளவில் எழுதப்பட்டதாக அறியப்படுகிறது. பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் பௌத்தம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்பதற்கான வலுவான சான்றுகள் உள. தேவநம்பிய தீசன் கட்டிய மகாவிகாரையில் பௌத்த பிக்குகள் கூடி பௌத்தம் இந்தியாவில் தோன்றி பரவிய வரலாற்றையும் இலங்கையில் பௌத்தம் அதி அறிமுகமான வரலாற்றையும் புத்தரது வரலாறு, பௌத்த மதத்தின் தோற்றம், வளர்ச்சி முதலியவற்றையும் இணைத்து பாலி மொழியில் அட்டகதா என்னும் பெயரில் நாட்டார் பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அவை ஒரு கட்டத்தில் கால வரிசைப்படுத்தப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு அட்டகதா மகாவம்சம் என்னும் பெயரில் தொகுக்கப்பட்டது. இந்த அட்டகதா மகாவம்சம் என்னும் செய்யுட்களை சான்றாக கொண்டு பொது ஆண்டு பின் நாலாம் நூற்றாண்டளவில் தீபவம்சமும் பொது ஆண்டின் பின் ஆறாம் நூற்றாண்டளவில் மகாவம்சமும் தொகுக்கப்பட்டன. மகாவம்சத்தை பாலி மொழியில் தொகுத்தவர் மகாநாமதேரோ ஆவார். மகிந்த தேரர் தான் ஈழத்திற்கு பௌத்த மதத்தை கொண்டு வந்தாரா என்பது ஒரு வினா. இலங்கை பண்டைய வரலாற்றை கூறும் தீபவம்சம், மகாவம்சம் ஆகிய இரு நூல்களிலும் மகிந்தர் இலங்கைக்கு பயணம் செய்தது, தேவநம்பிய தீசன் என்ற மன்னனை பௌத்தனாக மதம் மாற்றியது குறித்து தகவல்கள் தரப்பட்டுள்ளன. இவை இரண்டுமே மகிந்தர் பற்றிய முதன்மை சான்றுகளாக கொள்ளப்படுகின்றன. இரண்டாவதாக, கல்வெட்டு மற்றும் இலக்கிய சான்றுகள் இலங்கையில் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் இலங்கையில் பௌத்தம் பரவியதை காட்டுகின்றன. அசோகரின் மகன் மகிந்தன் இலங்கைக்கு வந்ததாகவும், அசோகரின் மகள் சங்கமித்தை பௌத்த துறவியாகி இலங்கைக்கு போதி மரத்தை கொண்டு வந்ததாகவும் மகாவம்சம் கூறும் தகவலை அக அசோகர் குறிப்பிடவில்லை. அத்துடன் நான்காவதாக, சிங்கள கலையின் தொடக்க கால ஓவியங்கள் அல்லது சிற்பங்கள் இவை பற்றி குறிப்பிடவில்லை.
மகிந்தன் இலங்கை அரசரை மதம் மாற்றிய வரலாறே கேள்விக்குறியாக உள்ளது. ஐந்தாவதாக, புத்தர் பற்றிய பல ஆய்வுகள் மேற்கொண்டவரும் பல பாலி மொழி நூல்களை மொழி மாற்றம் செய்தவரும் ஜெர்மானிய நாட்டைச் சேர்ந்தவருமான இந்தியவியலாளர் பேராசிரியர் எர்மன் ஆல்டன்பர்க் மகிந்தனின் கதையை தூய கண்டுபிடிப்பு என்று கூறியுள்ளார். அசோகரும் இந்தியாவின் ஆரம்ப வரலாறும் என்னும் நூலை எழுதிய வி ஏ ஸ்மித் இதனை அபத்தம் என்று கூறியுள்ளார். தன் மகன் மகிந்தனை பௌத்த மதம் பரப்புவதற்காக கோயிலுக்கு அர்ப்பணிப்பது பற்றியும் இலங்கை அரசரை மதம் மாற்றுவதில் மகிந்தனின் பங்கு பற்றியும் அசோகரின் கல்வெட்டுக்களில் கூறப்படவில்லை. தொடர்கிறது. மகாவிகாரை. அரசனுக்கு சொந்தமான அனைத்து வசதிகளும் நிரம்பிய நந்தவனத்தில் தேரர் அமர்ந்திருந்தார். ஏராளமான உயர் குடும்ப பெண்களும் வந்திருந்தனர். அவர்கள் தேரரின் காலடியில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு தேரர் பால பண்டித சித்தாந்தத்தை உபதேசித்தார். ஆயிரம் பெண்கள் விமோசனத்திற்கான முதற்படியை அடைந்தனர். சோலையில் அவர்கள் இருந்தபோது மாலை நேரமும் வந்தது. மலைக்கு செல்ல புறப்பட்ட தேரர்களை மலை அதிக தூரத்தில் இருந்ததால் மன்னன் அவர்களை அந்த நந்தவனத்திலேயே தங்கலாம் என்று உபசரித்தான். நந்தவனம் நகருக்கு அருகில் இருந்ததால் அது தேரர்கள் தங்குவதற்கு ஏற்ற இடம் அல்ல என்று மகாமேக வனத்தில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டார்கள். தேரர்கள் அன்று இரவு அங்கு தங்கினார்கள். தேரர்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டன. ஐநூறு பெண்களுடன் வந்திருந்த இராணி அனுலா விமோசனம் அடைவதற்கான இரண்டாம் நிலையை அடைந்திருந்தார். அவர் தாங்கள் தீட்சை பெற வேண்டும் என்று அரசனிடம் கூறினார்கள். பெண்களுக்கு தீட்சை செய்து வைக்க தமக்கு அனுமதி கிடையாது என்று கூறிய தேரர், எனது தங்கை சங்கமித்திரை என்னும் தேரி பாடலிபுரத்தில் இருக்கிறாள். முதிர்ந்த அனுபவசாலி. புத்தர் ஞானம் பெற்ற புனித போதி மரத்தின் தென்பகுதி கிளையுடன் இங்கு வருவாள்.
அவளுடன் புகழ் பெற்ற பிக்குணிகளும் வருவார்கள். இது குறித்து எனது தந்தையாகிய அரசனுக்கு செய்தி அனுப்புங்கள். அவர்கள் இங்கு வந்ததும் இப்பெண்களுக்கு தீட்சை செய்து வைப்பார்கள் என்றார். அரசன் மகிந்த தேரருடைய கையில் நீரை ஊற்றி தாரை வார்த்து கொடுத்தான். இந்த மகாமேக வனத்தை பிக்கு சங்கத்திற்கு அளிக்கிறேன் என்றான். தண்ணீர் நிலத்தில் விழுந்தபோது பூமி அதிர்ந்தது. இலக்கியங்களில் தெய்வீகத்தன்மையை காட்டுவதற்காக இவ்வாறான கதைகள் கூறப்படுவது இயற்கை. இந்த தீவிலே இன்று முதல் தர்மம் வேரூன்றி விட்டது என்றார் மகிந்த தேரர். பாவம், இந்த தேரர் இன்று தமிழகத்தில் ஈழத்தமிழருக்கு எதிராக நடக்கும் அராஜகங்களையும் அட்டூழியங்களையும் கண்டால் என்ன சொல்லியிருப்பாரோ தெரியாது. வரலாற்று கால புத்தருக்கு முன்னர் இந்த யுகத்தில் காகசந்தர், கோநாகமன், காசியப்பா ஆகிய மூன்று புத்தர்கள் இருந்ததாகவும் அவர்களும் கௌதம புத்தரை போலவே இலங்கைக்கு வந்தார்கள் என்றும் ஒரே மாதிரியான நிகழ்ச்சிகள், அதாவது பூமி அதிர்ந்தது போன்ற நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு தடவையும் நடந்தன என்றும் கூறுவது புராணம். இப்புத்தர்கள் தம் வாழ்நாளில் பிக்குகளின் கடமை செய்வதற்காக ஒரு குறிப்பிட்ட இடம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அம்மூன்று புத்தர்களுடைய போதி மரக்கிளை கொண்டு வரப்பட்ட போது இந்த இடத்தில் தான் நடப்பட்டது. அதே போல இம்முறையும் போதி மரத்தின் கிளை இதே இடம் நடப்பெறும் என்றார் மகிந்த தேரர். சங்கமித்திரை முதலில் வெள்ளரசு மரக்கிளை கொண்டு வந்த இடத்தில் தற்போது நினைவு சின்னம் ஒன்றும் விகாரை ஒன்றும் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு புதிது புதிதாக எத்தனையோ இடங்கள் கண்டுபிடிக்கப்படுவது நாம் அறிந்ததே. இது பத்தோடு பதினொன்று. மகிந்தன் இலங்கை மன்னனுக்கு புத்தர் இருந்து ஞானம் பெற்ற வெள்ளரசு மரத்தின் கிளை ஒன்றை தருவதாக வாக்களித்திருந்தான் என்றும் அதனை நிறைவேற்றும் முகமாக அசோக மன்னனே அந்த வெள்ளரசு கிளை இருக்கும் இடம் சென்று கிளை ஒன்று வெட்டுவித்தான் என்றும் மகாவம்சம் கூறுகிறது.
சங்கமித்தை இந்த வெள்ளரசு கிளையை இலங்கைக்கு எடுத்துச் சென்றதையும் இலங்கையில் பெண் துறவிகளின் மரபு ஒன்றை உருவாக்கியதையும் இலங்கையில் அரச குல மகளிர் சிலரை பிக்குணிகளாக ஆக்குவதற்காக சங்கமித்தை இலங்கைக்கு அனுப்பப்பட்டதையும் மகாவம்சம் கூறுகிறது. இவர்கள் யாழ்ப்பாண குடாவில் இறங்கியதாகவும் அங்கிருந்து வல்லரசு கிளை தற்போது இருக்கும் அனுராதபுரத்துக்கு எடுத்து செல்வதற்காக நெடுஞ்சாலை செப்பனிடப்பட்டதாகவும் வந்தவர்கள் தங்குவதற்காக கட்டிடங்கள் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சங்கமித்தையும் அவருடன் வந்த பிக்குணிகளும் ஈழத்தின் வடபகுதியில் உள்ள யாழ்ப்பாண குடாவில் வந்து இறங்கினார்கள். இந்த இடம் முன்னர் ஜம்புகோளத்துறை என்றும் இன்று சம்புத்துறை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த துறைமுகம் யாழ்ப்பாணத்தில் உள்ள திருவடி நிலைக்கு சிறிது தூரத்தில் இருக்கின்றது. இத்துறைமுகம் சிறந்த வாணிப நிலையமாக விளங்கியது. இது மாதகல் என்னும் இடத்திற்கு அருகில் உள்ளது. இச்சம்புத்துறையில் இருந்தே தேவநம்பிய தீசனால் அசோக மன்னனிடம் அனுப்பப்பட்ட தூதுவர்கள் மரக்கலம் ஏறி சென்றார்கள். பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டுக்கு முன்னரேயே இப்பேர் கொண்டதாக இவ்விடம் இருந்து இருக்கிறது. சிங்கள இலக்கியங்களில் ஜம்புகோளம் என்று குறிப்பிடப்பட்டாலும் தமிழ் பேரே முதன்மையானது. அனுராதபுரத்தில் நடப்பட்ட வெள்ளரசு கிளையில் உண்டான வெள்ளரசு மரக்கன்று ஒன்று ஜம்புகோள துறைமுகத்தில் வளர்த்ததாகவும் தேவநம்பிய தீசன் அங்கு பௌத்த பிக்குகளுக்காக ஒரு விகாரை கட்டினான் என்றும் அது ஜம்புகோள விகாரை என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மணிமேகலையில் குறிப்பிடப்படும் மணிபல்லவமும் ஜம்புகோள பட்டினமும் ஒன்று என்பர் சிலர். சங்கமித்தை வெள்ளரசு கிளையுடன் ஈழம் வந்தமை பற்றி மகாவம்சம் கூறும் தகவல்களை காணும் முன்பாக குறிப்பிட்ட அக்கால பகுதியில் பௌத்தம் எவ்வாறு அயல் நாடுகளுக்கு, அதாவது வட இந்தியாவின் வடக்கு, வடமேற்கு, கிழக்கு, தெற்கு முதலாகிய நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்பது மிகவும் பெரிய விடயம். அதுவும் வாகன வசதிகள் அற்ற அக்காலத்தில் சீனா, ஜப்பான், தென்கிழக்கு ஆசியா முதலிய நாடுகளுக்கு பௌத்தம் பரவியது என்பது சாதாரணமான செயல் கிடையாது. புலம்பெயர் நாடுகளில் பௌத்தம்.
உலகிலேயே அதிக அளவிலான சிலைகள் இருப்பது புத்தருக்குத்தான் என்று கூறப்படுகிறது. நின்ற நிலை, அமர்ந்த நிலை, தியான நிலை என்று இப்படி பல நிலைகளில் உள்ள புத்தர் சிலை பலவாறான வடிவங்களில் செதுக்கப்பட்டிருக்கின்றது. பார்த்தவுடன் பிரமிக்க வைக்கும் உலகின் மிகப்பெரிய புத்தர் சிலை சீனாவில் இருக்கிறது. இச்சிலை சீனாவில் இரு மலைகளின் மத்தியிலே குடைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை இருநூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமும் தொண்ணூற்றி இரண்டு அடி அகலமும் கொண்டது. இச்சிலை உருவாகியதற்கான காரணமும் வியப்புக்குரியதே. இந்த புத்தர் சிலை அமைந்திருக்கும் லெசான் மலை பகுதியை சுற்றி மின்சியாங் என்ற ஆறு ஓடுகிறது. இன்று அமைதியாக காணப்படும் இந்த ஆறு பொது ஆண்டின் பின் ஏழாம் நூற்றாண்டில் மிகவும் பயங்கரமானதாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதிக இரைச்சலுடனும் அதிகமான இழுப்பு சக்தியுடனும் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இந்த ஆற்றை கடப்பதும் படகுகளில் பயணம் செய்து மறுகரை சேர்வதும் முடியாத காரணமாகவும் பெரும் சவாலாகவும் இருந்திருக்கிறது. அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஹைடாங் என்ற பௌத்த துறவியின் உதவியை நாடினார்கள். அவர்கள் நிலையை அறிந்த அந்த துறவி ஆற்றின் ஒரு கரையில் புத்தர் சிலை ஒன்று அமைக்கும்படி கூறினார். ஆர்ப்பரிக்கும் மனத்தையே தியானத்தால் அடக்கும் புத்தர் கட்டுக்கடங்காத ஆற்றையும் அடக்குவார் என்று நம்பிய மக்களும் சிலை வடிப்பதற்கு ஏற்ற இடமான ஆற்றை ஒட்டியுள்ள மலையை தேர்ந்தெடுத்தார்கள். பொது ஆண்டின் பின் எழுநூற்றி பதிமூன்றில் தொடங்கி பணி நடைபெற்றது. சிலை பாதி வடிவமைக்கப்பட்ட நிலையில் சிலை அமைப்பதற்கு ஊக்கம் கொடுத்து வந்த துறவியான ஹைடாங் இறந்துவிட்டார். அதனால் சிலை வடிப்பு வேலை தொய்வு கண்டது. நாளடைவில் சிலை வடிக்கும் பணி நின்றுவிட்டது. ஆனால் ஆற்றின் வேகம் நின்ற பாடில்லை. சுமார் எழுபது ஆண்டுகளின் பின் வெசான் நகரை பார்வையிட வந்த அப்பகுதியை ஆட்சி செய்த டாக் வம்ச ஆளுநர் சிலை பற்றியும் அந்த வேலை பாதியில் நிற்பது பற்றியும் அறிந்தார்.
அவரது முயற்சியால் பொது ஆண்டின் பின் எண்ணூற்றி மூன்றில் இப்புத்தர் சிலை முழு வடிவம் பெற்றது. சிலை முழு வடிவதும் பெற்றதுமே மின்சியாங் ஆறு அமைதியாகி விட்டதாம். இந்த புத்தர் சிலையின் தலையில் ஆயிரத்தி இருபத்தி ஒரு சுருள் முடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. புத்தரின் இச்சிலை முழுமையும் பாறையிலேயே அமைக்கப்பட்டது. புத்தரின் காதுகள் மட்டும் மரத்தால் ஆனவை. காதுகளை மட்டும் மரத்தில் செய்து இணைப்பது என்பது மிகவும் சிரமமான பணி. அவ்வளவு இலகுவான செயல் அல்ல. இதற்காக மட்டுமே சுமார் ஆயிரம் பேர் தனிப்பட்ட முறையில் பணியாற்றி இருக்கின்றார்கள். இப்புத்தர் சிலையை வெயில், மழை போன்ற இயற்கை சீற்றங்களில் இருந்து பாதுகாத்து அமைக்கப்பட்ட மரப்பந்தல்கள் டாங் வம்ச அரசர்களை எதிர்த்து நடந்த போர்களில் அழிக்கப்பட்டு விட்டன. ஆனால் புத்தர் மட்டும் அப்படியே புன்னகையுடன் காணப்படுகிறார். வட இந்தியாவிலிருந்து நாலா பக்கமும் எடுத்துச் செல்லப்பட்ட பௌத்தம் பல்வேறு நாடுகளிலும் அவ்வந்நாடுகளின் தனிப்பட்ட அரசியல் சமூக காரணங்களால் வளர்ந்தும் நலிந்தும் போயின என்பதை அறியும் நோக்கத்திற்காகவே சீனாவில் பௌத்தம் பற்றிய இப்பகுதி தேவை கருதி இங்கு எடுத்து வரப்பட்டது. சீன பௌத்தம் தனித்துவமானது. அது சீன மதிப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கன்பூசியன் மரியாதை மற்றும் மகப்பேறு பற்றிய கருத்துக்கள், தாவோயிஸ்ட் இயற்கையோடு இணக்கமான நம்பிக்கைகள் முதலியவை கலந்திருக்கின்றன. காலப்போக்கில் அது ஆன்மீக பயிற்சியை விட அதிகமாக மாறியது. அது ஒரு வாழ்க்கை முறையாக மாறியிருக்கிறது. கன்பூசியஸ் நிறுவப்பட்ட கன்பூசியசம் ஒழுக்கம், சமூக நல்லிணக்கம், பெரியவர்களுக்கு மரியாதை மற்றும் நெறிமுறை நிர்வாகம் ஆகியவற்றை வலியுறுத்தும் ஒரு சீன தத்துவமாகும். சீனாவின் கின் காலத்துக்கு முந்தைய காலத்தில் முக்கிய சிந்தனை பள்ளிகளில் ஒன்றான கன்பூசியசம் சோவ்ஸ் வம்சங்களின் சடங்கு மற்றும் இசை மரபுகளில் இருந்து உருவானது. அதன் மையத்தில் கன்பூசியசம் மனித நெறிமுறைகளை வலியுறுத்துகிறது. தனிப்பட்ட மற்றும் சமூக உறவுகளில் அன்பு, மரியாதை மற்றும் நல்லிணக்கத்தை ஆதரிக்கிறது. கடுமையான பழமவாதத்தை ஊக்குவிப்பதற்கு பதிலாக அது சமநிலை, மிதமான தன்மை, மற்றும் மாறிவரும் காலத்துக்கு ஏற்ப தகவமைப்பு ஆகியவற்றை ஊக்குவிக்கிறது. சீனாவில் பௌத்தம் நீண்ட காலமாக வேரூன்றிய ஒரு சமயம். சமயத்தில் மட்டுமல்லாமல் அரசியலிலும் வாழ்வியலிலும் மெய்யியலிலும் பௌத்தம் அங்கு ஆதிக்கம் செலுத்துகிறது. பல இக்கட்டான அரசியல் பொருளாதார சூழ்நிலைகளில் பௌத்தம் வெகுவாக பரவியது. சீனாவில் பௌத்தம் தனித்துவமானது. அது சீன மதிப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் உருவாகியுள்ளது. சீனாவில் பௌத்தம் பற்றி அறிவதற்கு நூல்கள், மொழிபெயர்ப்புகள், இணைய வழி வளங்கள் என்று ஏராளமான வளங்கள் உள. இந்த ஆய்வு தொடரில் ஆங்காங்கே பௌத்தம் வளர்ந்த நாடுகள் பற்றிய தகவல்கள் எடுத்து வரப்படும். தொடரும்.